ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து கீரையை வச்சு ஒரு ஸ்பெஷலான lunch box recipe தான் பார்க்க போகிறோம். எல்லா கிட்ஸுமே கீரையை விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஒரு சில கிட்ஸ் மட்டும்தான் கீரையை சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டு பசங்களுக்கெல்லாம் கீரையை சுத்தமாக பிடிக்காதுங்க. அவங்களுக்காக தான் இந்த டிஃப்ரெண்ட்டான கீரையை வச்சு ஒரு சூப்பரான lunch box ரெசிபியாக நான் போட்டிருக்கேன். இதுக்கு ஒரு கட்டு சிறுகீரையை நான் எடுத்து வச்சுருக்கேங்க. அதை இந்த மாதிரி தண்டும் கீரையுமா ஆஞ்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம எப்படி பண்ணி கொடுத்தாலுமே பசங்க சாப்பிட மாட்டாங்க. பருப்பில் போட்டு கடைஞ்சி கொடுப்பேன். நான் வந்து பொரியல் பண்ணி நிறைய தேங்காய் பூவெல்லாம் போட்டு கொடுப்பேன். எப்படி கொடுத்தாலுமே என் பசங்களுக்கு கீரையை சுத்தமாக பிடிக்காது. அதுக்காக தான் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஐடியாவில் நான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். கீரையில் கண்டிப்பாக அழுக்கு மண்ணெல்லாம் இருக்கும். ஆனால் 1க்கு 2-3 தண்ணியில் வாஷ் பண்ணி நல்லா கீரையை சுத்தமாக கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். பல் பூண்டு எடுத்துக்கிட்டேன். காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் எடுத்து வச்சுக்கிட்டேங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டு ஒரு அரை டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். பூண்டு பச்சை மிளகா கிள்ளி வச்ச கீரையை ஆட் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டேன். பெருஞ்சீரகம் சோம்புன்னு சொல்லுவாங்க, அதையும் ஒரு 1/4 டீஸ்பூன் ஃப்ளேவருக்காக போட்டுட்டேன். ஒரு 2 மினிட்ஸ் நல்லா வேக விட்டுட்டேன் கீரையை. இந்த மாதிரி வேக வச்சுட்டேங்க. ஆறுறதுக்காக ஓரமாக எடுத்து வச்சுட்டேன். ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜார் எடுத்து கீரையை நல்லா ஃபில்ட்ரு பண்ணி அரைக்கிறதுக்காக மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். இதோட தண்ணியை வேஸ்ட்டு பண்ண வேணாம், அதையும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா க்ரீனிஷாக இருக்கும். நான் 1/2 கிலோ கோதுமை மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் மாவில். ஆல்ரெடி நம்ம கீரையை வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து உப்பு போட்டுக்குங்க. அரைச்சி வச்சுருந்த இந்த கீரையோட பேஸ்ட்டையும் எடுத்து மாவில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருந்த இந்த கீரையை வேக வச்ச தண்ணியை வேஸ்ட்டு பண்ணாமல் மாவில் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இல்லை உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் அதை வந்து சூப்பு மாதிரி குடிச்சிக்கலாம், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மாதிரி பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு பிசைய பிசைய மாவு வந்து க்ரீனிஷ் கலரில் ஆகிடும். அரைச்சி வச்சுருந்த மிக்சி ஜாரில் இருக்கிற பேஸ்ட்டையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணி வேஸ்ட்டு பண்ணாமல் இதில் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்து வச்சுட்டு லாஸ்ட்டாக கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே ரெஸ்ட் விட்டுடலாம். நல்லா ஊறட்டும். நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு. இங்கே பாருங்கள், இவ்வளோ சாஃப்டாக இருக்குது.
அதுக்குள்ளே நான் வந்து கிழங்கு மசாலா பண்ணலான்னு சொல்லி உருளைக்கிழங்கெல்லாம் கழுவி குக்கரில் வேக போட்டுட்டேன். இதுக்கு சைடிஷாக வெஜிடபிள் குருமா நல்லாயிருக்கும், தேங்காய் சட்னியும் நல்லாயிருக்கும். நான் உருளைக்கிழங்கு மசாலா பண்ணலான்னு சொல்லிவிட்டு உப்பு போட்டு கிழங்க குக்கர்லேயே வேக வச்சுட்டேன். 2 விசில் விட்டால் சீக்கிரமாக வெந்துடும். அதுக்குள்ளே பூரி சுட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றிட்டேன். எண்ணெய் ஒரு சைடு காஞ்சிட்ருக்கும் போதே நான் பூரிக்கு குட்டி குட்டியாக உருட்டி எடுத்து வச்சுட்டேன். எங்கேயுமே ஒட்டாமல் அவ்வளோ சாஃப்டாக இருந்தது மாவு. இந்த மாதிரி நான் திரட்டி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக கொடுத்து விட்டிங்கன்னா கிட்ஸ் வந்து லஞ்ச் பாக்ஸை வேஸ்ட் பண்ணாமல் ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு வருவாங்க. நம்மளும் ஹாப்பியாக இருக்கலாம். எப்போவுமே கீரையை சாப்பிட வைக்கிறதுலே ஒரு போராட்டம் தாங்க. ஆனால் இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுத்தோம்னா இதில் நம்ம கீரை ஆட் பண்ணியிருக்கிறதே பசங்களுக்கு தெரியாது. நல்ல ஒரு பூண்டு பெருஞ்சீரகத்தோட ஃப்ளேவராக இருந்தது. நல்லா பூரியை சுட்டு எடுக்கும் போதே அந்த வாசம் சூப்பராக ஸ்மெல்லாக இருந்தது. ரொம்ப ரொம்ப சாஃப்டாகவும் இருந்தது பூரி. ஃபஸ்ட்டு பூரி ஆயிலில் போடவும் ஆயிலுக்கு ஹீட்டால் போல் இருக்குது, சரியாக உப்பி வரல. ரெண்டாவது பூரியை எடுத்து ஆயிலில் போடவும் நல்லா பூரி நல்லா உப்பி வந்திருந்தது. பார்க்கவே பூரி அழகாக இருந்தது. அந்த கலரும் சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி சூப்பராக எம்மி எம்மியான பூரியை உங்கள் வீட்டு கிட்ஸுக்குமே நீங்கள் செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவங்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. கீரை சாப்பிட்ட ஃபீல் கண்டிப்பாக இந்த பூரியில் இருக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக லஞ்ச் பாக்ஸ் எல்லாம் கொடுத்து வேணுமா? அப்போ என்னோடய வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், பார்க்கலாம். ஆல்ரெடி நான் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி போட்டிருக்கேன். போய் என் வீடியோவில் செக் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கிழங்கும் நல்லா வெந்துருச்சு. ஸோ அதை எடுத்து தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி வச்சுட்டேன். ரொம்ப சிம்பிளாக வெங்காயம், கருவேப்பிலை, பச்சை மிளகா மட்டும் ஆட் பண்ணி மசிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கையும் ஆட் பண்ணி மஞ்சத்தூள், உப்பு மட்டும் போட்டு கொத்தமல்லியும் போட்டு நல்லா உருளைக்கிழங்கு மசாலாவை கொதிக்க வச்சு எடுத்துட்டேன். பெரிய பையன் எப்போவுமே ஷேர் பண்ணி சாப்பிடுவார். எக்ஸ்ட்ரா ஒரு பூரி அவங்களுக்கு சேர்த்தி வச்சாச்சு. சின்ன பையனுக்கு குட்டி குட்டியாக ஒரு 3 பூரி வச்சு உருளைக்கிழங்கு மசாலாவும் ஊற்றியாச்சுங்க. பசங்களும் ஸ்கூலுக்கு ரெடி ஆயாச்சுங்க. பண்ணாலே ஒரு வேலை முடிஞ்சிரும். நான் பேக் பண்ண பேக் பண்ண பசங்களும் ஸ்கூலுக்கு ரெடி ஆகிட்டாங்க. லஞ்ச் பேக்கில் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி டவலெல்லாம் வச்சு பசங்க கையில் கொடுத்தாச்சு. பாயும் சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இந்த மாதிரி எம்மி எம்மியான பூரியை நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு என்கிட்ட கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய ரெசிபி போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள்.